எங்களுக்குள்ள இப்ப நீங்க இறங்கி வாங்க ராஜா. அப்பா, இந்த ஆராதனை வெறுமையா இருக்க வேண்டாம். நாங்க துதிக்கிற துதி வெறுமையா இருக்க வேண்டாம்ப்பா. நாங்க என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி என் தேவனை மகிமைப்படுத்துகிறோமோ அந்த வார்த்தை பரத்துக்கு வந்து சுகந்த வாசனையாய் அப்பா நீர் நுகர்ந்து கொள்ளுகிற அப்பா ஒரு துதி மகிமையான ஆராதனையாய் இப்பொழுது மாறிரட்டும் அப்பா. யாரெல்லாம் உம்மை உண்மையாய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உலகத்தை மறந்து துதிக்கிறார்களோ ஆவியானவர் இடைபடுவீராக ராஜா. அந்த அளவில்லாத மகிமை, அக்கினி, பிரசன்னம் இப்போ எங்களை நிரப்பட்டும் ராஜா. ரீகா தூராவா ஷத ரீகா தூராவா லாராவா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இப்போ எங்களை நிரப்பிருங்க ராஜா, எங்களை நிரப்புங்க ராஜா. ரீகா தூராவா ஷத ரீகா தூராவா லாராவா. ஹalleluya, ஹalleluya. இருளான வாழ்க்கையை வெளிச்சமாக்குகிறவர் நீரல்லவோ அப்பா. ரீகா தூராவா ஷத ரீகா தூராவா லாராவா. அப்பா, உம்முடைய பேரொளியை எங்களுக்கு தந்து ராஜா, எங்களுக்குள்ளாக இருக்கிற குறைவுகளான இருளான எல்லா காரியங்களை நீங்க அகற்றி விட்டதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ரீகா தூராவா ஷத ரிக்கந்த ராபா லாராவா. நன்றி ராஜா. இமை பொழுதும் எங்களை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களினால் எங்களை சேர்த்து கொண்டு அப்பா உம்முடைய அரவணைப்புல அப்பா எங்களை இழுத்துக் கொள்ளுகிற ஆவியானவரே ரீகா தாராவா லாராவா. இப்போ அந்த வல்லமை எங்களுக்குள்ளாக வெளிப்படட்டும் ராஜா. அப்பா, உலக ஆராதிக்கிற பிரகாரமாய் அல்லப்பா, நாங்க விசேஷமானவர்களப்பா, நாங்க விசேஷித்தவர்களப்பா ராஜா. திரளான கூட்டம் ஒரு பக்கமாய் எத்தனையோ பேருக்கு முன்பாக அப்பா உங்களுடைய கால்கள் முடங்கி இருக்குப்பா. இன்னைக்கு எங்களை வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்களாய் தகப்பனே, நாங்க சிறு கூட்டமாய் இருந்தாலும் எங்க மத்தியில வானத்தையும் பூமியும் உண்டு பண்ணின தேவ ஆவியானவர் இந்த ஆலயத்துக்குள்ள நீர் உலாவுகிறதற்காக நன்றி அப்பா. நாங்க ஏறெடுக்கிற ஸ்தோத்திர பலிகளை நீங்க அங்கீகரிக்கிறதற்காக நன்றி அப்பா. நீங்க விரும்புகிறதற்காக நன்றி அப்பா. நொறுங்குண்ட இருதயங்களை புறக்கணியாத தெய்வம் இன்னைக்கு நாங்க உடைஞ்சு போய் தான்ப்பா வந்திருக்கோம், நொறுக்கப்பட்டுதான்ப்பா வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களை புறக்கணியாம எங்களை சேர்த்து கொண்டு அலங்கோலமான எங்க வாழ்க்கைய அலங்கரித்த எங்கள் தெய்வம் நீரல்லவோ ராஜா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆவியானவர் இன்னைக்கு நாங்க வருத்தத்தோட பாரத்தோட அநேக உலக காரியத்தை சுமந்து கொண்டுதான்ப்பா வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த ஆராதனை வேளையில எல்லாவற்றையும் உங்களுடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் ஆவியானவரே. எங்க பாரங்களை சுமக்கிறவர், எங்களை நன்றாய் அறிந்தவர், எங்களை கைவிடாதவர், எங்களை நிலை நிறுத்துகிறவர், எங்களை தூக்கி எடுத்தவர், எங்களை மீட்டு கொண்டவர், எங்களை ரட்சித்த தெய்வம், எங்களை நல்லவனாக்கினவர், எங்களை நீதிமான்கள் ஆக்கினவர், எங்களை பரிசுத்த சந்ததியாய் உருவாக்கி ராஜா ரீகா தூராபா ஷாதா ரீகா தரபா லரபா ரீகா தாரபா லரபா ஷாதா ரீகா பலரபா. நீங்க நல்லவரப்பா. எத்தனை நன்மைகள் எங்க வாழ்க்கையில செய்திருக்கீங்க ஆவியானவரே. இப்போ அந்த காரியத்தெல்லாம் நாங்க நினைச்சு பாக்குறோம்ப்பா. அந்த காரியத்தை நாங்க நினைக்கிறோம்ப்பா. நீங்க எங்களை நம்பி ஒரு குடும்பத்தை தந்து அழகான ஒரு சபையை தந்து எங்களை இம்மட்டுமாய் நடத்துகிறதற்கு நாங்கள் எம்மாத்திரோப்பா. ராஜா ரீகா தூராபா லாராபா ரீகா தூராபா ஷாதால ரீகா தாலாராபா. சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தரப்பா. சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தரப்பா. ரீகா தூராபா ஷபாலா ராதாலா ரீகா தூராபா லாராபா ரீகா தூரியாபா ஷாதாலா ரீகா தூராபா லாராபா. எங்க நினைவு இப்போ உங்களாய் மாறிடட்டோப்பா. நாங்க விரும்புகிற காரியம் நீராய் இருந்துருங்கப்பா. எங்க தேவை நீர் ஒருவர் மட்டுமாய் மாறிடட்டும் ஏசப்பா. எங்களுக்கு எல்லாமே நீங்க மட்டும்தான் ஆவியானவரே ராஜா. எங்களுக்கு எல்லாமே நீங்க மட்டும்தான் அப்பா. ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி ஒன்னே ஒண்ணு, நான் இங்க லீட் பண்றதுக்காக அல்ல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த வார்த்தையை உணர்ந்தவர்கள் மட்டும் எனக்கு எல்லாமே நீங்க மட்டும்தான் ஏசப்பா. எங்களுக்கு எல்லாமே நீங்க மட்டும்தான் ஏசப்பா. நீங்க இல்லாத வாழ்க்கை வெறுமையானதப்பா. நீங்க இல்லாத வாழ்க்கை ராஜா அது எப்படி சொல்றதுனே சொல்ல முடியாதப்பா. நீங்க இல்லாத வாழ்க்கை அது தோற்று போனதப்பா. நீங்க இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட நாங்க இந்த உலகத்துல ஜீவனோடு வாழவே முடியாதப்பா. இன்னைக்கு இந்த ஆராதனை வேளையில எங்க மத்தியில நீங்க இறங்கி வந்துருங்க ராஜா. எங்க இருதயத்துக்குள்ள நீங்க வந்து வாசம் பண்ணுங்க ராஜா. எங்க இருதயம் நீர் விரும்புகிற இடமாய் இப்பொழுது மாறிடட்டும் அப்பா. உம்முடைய சமூகத்துல இருக்கிற நாங்கள் ஒரு நாளும் கெட்டு போகாதபடி வெட்கப்படாதபடி தேவ ஆவியானவர் ரீகா தூராபா ஷதாலா ரபாலா ரபா எங்களை இப்போ அப்பா உம்முடைய ஆளுகளை எங்களை கொண்டு வந்துருங்க ராஜா. இன்னைக்கு நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதத்துல நாங்க விழுகிறோம் அப்பா. இப்போ நீங்க எங்களை ஆளுகை செய்யுங்க ராஜா. ரீகா தூராபா ஷதாலா ரீகா தூராபா லாரக்கா லாராபா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ரீகா தூராபா ஷாதாலா ரீகா தூராபா லாராபா. நன்றி ராஜா. அப்பா எங்க மேல அன்பு கூறுவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் அப்பா. நீர் எங்களை நினைப்பதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ராஜா. அப்பா நீர் எங்களை முன்குறித்து அப்பா உம்மை ஆராதிக்க வைத்தது நாங்க எம்மாத்திரம் ராஜா. ஒன்னே ஒண்ணு, நீங்க எங்க மேல வச்சிருக்கிற அந்த அன்பு மட்டும்தான்ப்பா. நீங்க எங்க மேல வச்சிருக்கிற அந்த இரக்கம் மட்டும்தான் அப்பா. ரீகா தூராபா ஷதாராபா லாராபா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவினீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். கரங்களை அசைத்து ஆராதனை ஆமென் ராஜா, ஆராதனை ஆராதனை அல்லேலூயா ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா ஆராதனை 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 ஆராதனை. ராஜா, இதுவரையும் இல்லாத அளவுக்கு இன்னும் ஒரு படி அதிகமாக உம்மிடத்துல நெருங்கிடணும் ஏசப்பா. இதுவரையும் இல்லாத அளவுக்கு ஒரு படி இன்னும் நாங்க பரிசுத்தமாயிரணும் அப்பா. இதுவரையும் இல்லாத அளவுக்கு இன்னும் ஒரு படி உங்களுடைய பாதத்தை இறுக கட்டிப்பிடிச்சு நீங்க தான் எங்களுக்கு கதின்னு வந்த ஒரு அமருகிற வாழ்க்கைய இந்த ஆராதனை வேளையில அப்படிப்பட்ட அபிஷேகம் எங்களுக்குள்ள இறங்கிரட்டும் அப்பா. அப்பா, பலவீனமானவர்களாய் அல்லப்பா, உம்முடைய சமூகத்துல வரும் பொழுதெல்லாம் பலனுள்ளவர்களாய், பரிசுத்தவான்களாய், நீதிமான்களாய், அர்ப்பணிக்கப்பட்டவர்களாய், நித்திய ஜீவனை அடைய போகிறவர்களாய் எங்களை அப்பா நீங்க எங்களை தகுதிப்படுத்திருங்க டாடி. எங்களை எத்தனை பேர் இந்த வார்த்தையை உண்மையா கேட்கிறீங்க? அவரை மகிமைப்படுத்தும் பொழுதே, துதிக்கும் பொழுதே இன்னும் ஒரு படி ஆண்டவருடைய பாதத்துல அந்த பரலோக வாசல்ல நிற்கிற அனுபவத்தை ஆண்டவர் நம்மளுக்கு தரும்படியாக ரீகா தூராபா ஷாதா ரீகா தூராபா லாராபா எங்களுக்கு சுகம் தந்து எங்களை நடத்தின தெய்வம். எத்தனையோ பேர் நாங்க பலவீனமானவங்க அப்பா, நாங்க ஒதுக்கப்பட்டவங்க, புறக்கணிக்கப்பட்டவங்க, தள்ளுண்டவர்னு விளக்கினது உண்டு ராஜா. ஆனா இன்னைக்கு எங்களை உங்களுடைய சமூகத்துல வந்து ஆராதிக்க வைத்தீரே அப்பா. இதற்கு ஈடு இணை நாங்க என்னப்பா செய்ய முடியும்? ஒன்னே ஒண்ணு, எங்க இருதயத்திலிருந்து நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, இது ஒண்ணு மட்டும்தான்ப்பா எங்களுக்கு சொல்ல முடியும் ராஜா. அப்பேற்பட்ட தெய்வத்தை ஆராதிக்கிறதுல எங்களுக்கு கொடுத்த நல்ல பலனிற்காக நன்றி அப்பா. யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை. அல்லேலூயா.